அதிமுக கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகளுடன் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இன்று தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் கையெழுத்தாக உள்ளது. இதற்காக காலை பத்து மணிக்கு ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்திற்கு எடப்பாடி பழனிசாமி வரவுள்ளார். புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசியும், எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல்லும், புரட்சி பாரதம் கட்சிக்கு விழுப்புரமும், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தேனி அல்லது மயிலாடுதுறையும் ஒதுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தேமுதிகவுடன் மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடந்து முடிந்துள்ள நிலையில் தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கள்ளக்குறிச்சி, விருதுநகர், கடலூர் உள்ளிட்ட நான்கு தொகுதிகளை ஒதுக்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் கூட்டணியில் பாமக இல்லாததால் கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்க தேமுதிக முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.